Welcome to Gugan genuine products. நாம் நம்மளோட ப்ராடக்டில் சேர்க்கக்கூடிய இரண்டாவது பொருள் கோமியம். ஒருவருடைய வீட்டில் தரித்திரம் இருந்தால் அந்த வீட்டில் செல்வ சேர்க்கை என்பது தடைப்படுகிறது. தரித்திரம் என்பது மகாலட்சுமியின் அருள் இல்லாததை குறிக்கும் ஒரு சொல்லாகும். மகாலட்சுமி இருக்கும் இடத்தில் தரித்திரம் தங்குவதில்லை. எனவே மகாலட்சுமி இல்லாத இடத்தில் தரித்திரமும் வறுமையும் தாண்டவமாடுகிறது. இத்தகைய தரித்திரம் நீங்கி உங்களுடைய வீட்டில் பிரச்சனைகள் இன்றி செல்வ மழை பொழிய பசுவின் கோமியத்தை 45 நாட்கள் பயன்படுத்தி வந்தால் மகாலட்சுமியின் அருள் கிட்டும். இறைவனை கும்பிட்டால்தான் நமக்கு நல்லது நடக்கும் என்பது இல்லைதான். ஆனால் இறைவனை கும்பிட கும்பிட நம்முடைய மனதில் இருக்கும் பல கேள்விகளுக்கான விடை கிடைக்க ஆரம்பிக்கும். அது மட்டுமல்லாமல் நமக்கு ஒரு நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் அதிகரிக்கும். நம்மால் எதையும் சாதிக்க முடியும் என்கிற தைரியத்தையும் கொடுப்பது இறை நம்பிக்கை. உலகில் வாழும் ஒவ்வொரு ஜீவராசியும் தனித்துவமான தெய்வீக தன்மையை கொண்டுள்ளது. அந்த வகையில் பசு என்பது ரொம்பவே விசேஷமான ஒரு தெய்வாம்சம் நிறைந்த விலங்கினமாக கருதப்படுகிறது. விசேஷங்களிலும் பசுவின் கோமியம் தெளிக்கப்படுகிறது. பசுவின் கோமியத்தில் இருக்கும் இந்த சூட்சமமான தெய்வீக விஷயங்கள் கண்டிப்பாக அனைவருக்கும் தெரிந்திருப்பது நல்லது. கோமியத்தை கொண்டு முகத்தை கழுவினால் முகம் வசீகரம் கூடும். சிறிதளவு கோமியத்தை குளிக்கும் நீரில் கலந்து குளித்தால் சோர்வு, பீடை நீங்கும். கோமியத்தை வீட்டில் தெளிப்பதால் வருமானம் அதிகரிக்கும். மனதில் இருக்கும் சஞ்சலங்களும் தீய எண்ணங்களும் நம்மை விட்டு செல்லும். இவ்வளவு மகத்துவம் வாய்ந்த கோமியத்தை நாம தயாரிக்கும் பஞ்சகவ்ய விளக்கில் பயன்படுத்துகிறோம். வீடியோவில் அடுத்தடுத்து நம்ம பஞ்சகவ்ய விளக்கில் பயன்படுத்தக்கூடிய பொருட்களின் முக்கியத்துவத்தை பற்றி ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரோம். அதுக்கு நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும் அண்ட் நம்மளோட வீடியோஸை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்களுக்கு தேவைப்பட்ட தகவல்களை தெரிஞ்சிக்க கமெண்ட் பண்ணுங்கள். பஞ்சகவ்ய விளக்கை வாங்கி ஏற்ற விரும்புபவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். இந்த மந்த் 20% ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். Thanks for வாட்சிங். Take care. Bye.